Praise Lord and glory of Jesus Christ. So today's verse is going to be Lamentations three fifty-seven. You drew near on the day I called on you and said, "Do not fear." So இந்த verse வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து எந்த சுச்சுவேஷன்லையுமே நம்ம கூட வந்து இரு- இருந்து பயப்படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கையில் அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஃபியர் அது வந்து இருக்கும் இல்லையா? It can be a fear of spiders, fear of dark, fear of fear of small places, இந்த மாதிரி நிறைய ஃபியர்ஸ் வந்து இருக்கலாம் இல்லையா? இப்படி இருக்கும்போது இதை ஓவர் கம் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் ஒரு இடத்துல உட்காந்து புலம்பிகிட்டு இருப்பாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைங்களான நம்ம எப்பவுமே வந்து எப்படி இருக்கணும்னா வந்து எந்த பயமும் என்னோடய வாழ்க்கையில் வந்து நெருங்க முடியாது, எந்த ஒரு பயமும் வந்து என்னை அஃபெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக காட் வந்து அந்த இடத்துல இறங்கி வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். அந்த இடத்துல காட் வந்து ஒரு பெரிய சேஞ்சை வந்து மா பண்ணி வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து அந்த ஒரு ஃபியரை நம்மளோட வாழ்க்கையிலேருந்து வந்து எடுத்து போட்டுருவார். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எதை பற்றியுமே நம்ம வந்து பயப்படாமல், அது சாத்தானோட காரியம் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு எதை பற்றியுமே நம்ம வந்து பயப்படாமல், காட் இருக்கார், அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படின்னு காடை நம்பணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து பிளெஸ்டாக வந்து இருப்போம். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்துருக்காங்க நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீங்கள் எனக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நாங்கள் எதுக்குமே வந்து பயப்படாமல் வந்திருக்கிறதுக்கு ஆசை வந்தீங்க ஏசப்பா. எந்த ஒரு சுச்சுவேஷனுமே எங்கள் கூட வந்து எங்களை வந்து பிளெஸ் பண்ணுறீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.